காணொலியில சவுக்கு சங்கர் அவர்கள் குறித்து பேசும்போது புரோக்கர் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தேன்.
அவங்க சொன்னதும் தப்புன்னு எனக்கு தோணல.
அதுக்காக நான் வந்து பொது வழியில மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா புரோக்கர் அப்படிங்கிறது வந்து ஒரு இழிவான சொல்லாக நீங்க நினைச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா புரோக்கர்னா ஒரு இழிவான சொல்லு கிடையாது. ஒரு நிலத்து புரோக்கர்னா அந்த நிலத்துடைய உரிமையாளருக்கும் நிலத்தை வாங்குறவங்களுக்கும் இடையில சுமூகமாக பேசி முடிச்சு கொடுக்குறவங்க.
இதை வச்சுதான் இத்தனை பொம்பளை போட்டோ கொடுத்துருக்க, நீ பொம்பளை புரோக்கர் தானே? நான் பொம்பளை புரோக்கரா? ஏன் உன் தம்பி பொம்பளை புரோக்கரா? நான் பொம்பளை புரோக்கரா? நான் கல்யாணம்.
அவங்க நிலத்தை விற்கிறவங்கட்டையும் நிலத்தை வாங்குறவங்கட்டையும் மட்டும்தான் தரகு பணம் வாங்குவாங்க. ஆனா சவுக்கு சங்கர் அப்படி கிடையாது. இவர் அதிமுக பணம் வாங்குவாரு, திமுக பணம் வாங்குவாரு, கம்பெனிகிட்ட பணம் பணம் வாங்குவாரு, அதிகாரிகிட்ட பணம் வாங்குவாரு.
காசு காசு கொடு, காசு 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 கொடு, காசு காசு கொடு, காசு.
ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தா சவுக்கு சங்கர் உட்கார்ந்து சவுக்கு சங்கரை பத்தியே ஒரு மணி நேரம் திட்டுவாரு. அதனால எல்லாத்தையும் வாய் வைக்கிற சவுக்கு சங்கரை பத்தி நம்ம புரோக்கர்னு சொல்ல முடியாது. என்ன சொல்லலாம்னா பிம்புன்னு சொல்லலாம். Political pimp, media pimp.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பயல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
நம்ம புரோக்கர்னு சொல்ல முடியாது. என்ன சொல்லலாம்னா பிம்புன்னு சொல்லலாம். Political pimp, media pimp.
மாமா பையா, ஏ மாமா பையா.
Savukku Shankar பத்தி பேசின உடனே எனக்கு ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி ஒருத்தர் எடுத்தார். அவரு சில தகவல்களை சொன்னாரு. நீங்க எதுக்கு இவ்வளவு எமோஷனலா சவுக்கு சங்கரை பத்தி பேசுறீங்க? நீங்க பேசுற அளவுக்குலாம் அவன் ஒருத்து கிடையாது, அவன்லாம் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுங்கன்னாரு.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான், பிச்சைக்கார பையன்.
அப்ப சில தகவல்களை சொன்னாரு. கேட்ட உடனே எப்படி தெரியுமா இருந்துச்சு, பூ அப்படின்னு இருந்துச்சு. விஜிலன்ஸ் வேலை பார்த்தனால எனக்கு வந்து இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரிகளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, அதனால தான் இப்போ வந்து நான் திமுக அரசுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கேன் அப்படின்னு உருட்டுவார்ல, நான் கூட நம்பி தொலைச்சிட்டேன் கர்மம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இவங்க அப்பா இறந்த உடனே அந்த வேலையை இவருக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா இறந்ததுனால இவருக்கு வேலை கிடைச்சிருக்குது. அவங்க அப்பா ஒரு உயிரோட இருந்திருந்தாரு வைங்க, இவரை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பாரு. இப்படி ஒரு தருதல பிள்ளையை பார்த்ததுக்கு நான் ஜெயில இருக்கேன்னு சொல்லி கொண்டு போயிருப்பாங்க.
வீட்டுல வடை பாயசம் தராங்கம்மா, நம்ம வீட்ல செய்யுமா?
பக்கத்து வீட்டுல அவங்க அப்பாவுக்கு தேவசம்.
அப்புறம் நம்ம பாப்பாக்கு எப்பமா தோசை?
அவங்க அப்பா செத்ததுனால இவர் என்ன பண்றாரு, அந்த வேலைக்கு போயிருக்காப்ல. அந்த வேலையை ஒழுங்கா பார்த்தாரான்னு பார்த்தா ஒழுங்கா பார்க்கல. அந்த வேலையில எங்க காசு வாங்கலாம், எங்க கமிஷன் வாங்கலாம், எங்க அஞ்சு பத்து கிடைக்கும்.
இருடா உன்னைய வச்சுக்கிறேன், இரு வச்சுக்கிறேன். இவனை எப்படி தூக்குறது? எப்படி நம்மளை ஃபாலோ பண்ணுவான்? அப்ப தூக்கிட வேண்டியதான்.
டேய் மாமல் கொடு.
இன்னும் போனியா?
அப்போ அந்த சிஸ்டத்துல ஒரு ஹார்ட் டிஸ்க் இருந்திருக்கு. அந்த ஹார்ட் டிஸ்க்ல இந்த அதிகாரியுடைய உரையாடல் இருக்குது. அந்த உரையாடலை சவுக்கு சங்கர் திருட்டுத்தனமாக திருடி ஐயாயிரம் ஓவாக்கி வித்துட்டாரு. அதுதான் இவர் மேல இருக்கிற வழக்கு. இவர் என்ன ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோ அதிகாரிகளுடைய அயோக்கியத்தனத்தை தட்டி கேட்டதுக்காகவோ ஜெயிலுக்கு போகல.
நீ என்ன பண்ணிட்ட? நீ நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
தெரியாமல அரசுடைய ஆவணத்தை தெரிஞ்சே திருடி விற்றார் என்ற குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு ஜெயில போறாங்க. ஒரு முப்பது நாளா எவ்வளவோ அந்த மூதேவி உள்ள இருந்திருக்கு. ஜட்டியோட வச்சு உரி உரின்னு உரிச்சிருக்காங்க. வந்துட்டு சிறையில என்னை வந்து மிக மோசமாக நடத்தினார்கள். என்னை வந்து ஏதோ செக்கெழுத்த செம்மல் அப்படியே வந்து ஒரு வ உ சிதம்பரனாருடைய வாரிசு செக்கெழுத்து கஷ்டப்பட்டாரு. அரசு ஆவணத்தை திருடி ஜெயிலுக்கு போனா போக்சோ கேஸ்ல உள்ள போனா சிறையில நொங்களுக்கு தான் செய்வாங்க. அப்படி நொங்கு எடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்காங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
நான் கூட வந்து மரியாதையா சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர்னு பேசினேன். நேற்று நண்பர் மாரிதாஸ் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எனக்கே மனசு பதறிடுச்சு. மனுஷன் வந்து உச்சஸ்தானிக்கு போய் ஏறி அடிச்சிருக்காப்புல. மா மானம் ரோசம் சூடு சொரணை ஒன்று இருந்தா தூக்கம் வராது. இந்த கர்மம் தான் ஒன்றும் கிடையாது.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
stalin இந்த எட்டு மாத கால ஆட்சியில் பார்க்கும்போது ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்கி விட்டு செல்ல வேண்டும் என்ற முனைப்பு அவரிடம் இருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது.
Total failure. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மகனிடமோ தங்கையிடமோ பொறுப்பை ஒப்படைத்து விட்டு போவது ஸ்டாலினுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது, தமிழகத்துக்கும் நல்லது.
எப்பா ரெண்டு மூணா தானே போட்டுருக்க? ஆமா ஆமா. கொண்டா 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 கொண்டா. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏனே பெருமாள் வந்தாப்லையா?
நீங்க நடுநிலையாளர்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. நான் வெளிப்படையாக ஐபிசிக்கே வைக்கிறேன். நேர்மையாளர்னு சொல்றாரு. செந்தில் பாலாஜியுடைய ஊழலை தட்டி கேட்கிற நீங்க, ஜெகத்ரட்சகனுடைய ஊழலை தட்டி கேட்கிற நீங்க, நீங்கள் எதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தீங்க?
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
இதே போல எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஒரு மூஞ்சா, இவரெல்லாம் நாட்டில முதலமைச்சர் ஆவதா, இவருக்கு வந்து சின்னவர் எவ்வளவோ ஆகலாம், udhayanidhi stalin முதலமைச்சர் ஆகலாம்னு சொன்ன சவுக்கு சங்கர் இப்போது எதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு அளிக்கிறார்?
தனக்கு வாழாம பிரச்சாரக்கா வாழணும்னு
போடா, லட்சியத்தை பத்தி பேசுறான். சீசனுக்கு தகுந்தபடி தான்டா இப்ப லட்சியம். இப்ப இதுல தான்டா சீசன். இதுல கலைஞன் நான், பாக்ஸர் கலைஞன்.
அதிமுக பணம் வாங்கிட்டு தானே நீங்க பேரம் பேசுறீங்க. ஜி ஸ்கொயரை மிரட்டி தொடர்ச்சியாக ரெண்டு ஆண்டு காலமாக பணம் கேட்டாருன்னு ஜி ஸ்கொயரே வந்து கமிஷன் ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. நான் வேணா உங்களுக்கு புகார் அனுப்புறேன். ரெண்டு ஆண்டு காலமாக மிரட்டி மிரட்டினாருன்னு சொல்றாங்க.
பணம் நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்பிங்களா?
ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு பத்திரிகையாளரா வந்து ஸ்டோரியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்னு இல்ல,
நீ பேசுறது எல்லாமே ஸ்டோரி தான். நீ பேசுறது எல்லாமே ஸ்டோரி தான், கதை தான்.
நான் எழுதுன அந்த திகில் கதை இந்த தீப்பெட்டியில இருக்க. தீப்பெட்டிக்குள்ள ஒரு திகில் கதையா?
போய் ஃபர்ஸ்ட் நிறுத்தின உடனே சர்க்கரை கம்மியாக ஒரு டீ சாப்பிட்டேன். அப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு. மூணு இட்லி, ஒரு வடை, ஒரு கெட்டி சட்னி சாப்பிட்டேன்.
அப்படி போய் அப்படி சொல்லினே யோசிக்கிறீங்க என்ன சொல்லலான்னு.
நெய்வேலியில மக்கள் போராடிய போது அவன் வந்து சும்மா காசு வாங்கிட்டு போராடுறான், அவனை சும்மாவா இடத்த கொடுத்தான், காசு வாங்கிட்டு தான் கொடுத்தான்னு சொல்லி அந்த மக்களுக்கு எதிராக பேசுனீங்க. ஸ்ரீமதி அவர்கள் ஸ்ரீமதிக்கு எதிராக நின்னீங்க. ஸ்டெர்லைட்ல செத்து போன மக்களுக்கு எதிராக நின்னீங்க. இது வரைக்கும் ரெண்டு முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு. எதுக்கு போனாரு? பெரிய போராளி மாதிரி நீங்க வந்து பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அவர் அரசியல் விமர்சகர், ஊடக என்ன ஊடகவியலாளர்? யார் ஊடகவியலாளர்? ஒருத்தன் ஜேர்னலிசம் படிச்சுட்டு வந்திருக்கான், அவன் ஊடகவியலாளர் கிடையாது. அரசு ஆவணத்தை திருடி ரெண்டாயிரத்தி எட்டுல ஜெயிலுக்கு போய் அதுக்கப்புறம் அதுல உள்ள போனவர் எப்படி வந்து ஊடகவியலாளர் ஆவாரு?
மட்டும் தானா சார்? நீங்க இவ்வளவு நேரம் பேசி எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
சொல்லுங்க.
ஆமா, நீங்களா யாருடா?
சார், நாங்க சமூக ஆர்வலர்கள் சார்.
எது சமூக
ஆர்வலர்கள்?
பாத்தீங்களா சார், பூரா பையனும் சமூக தீவிரவாதி மாதிரி இருந்துகிட்டு உங்ககிட்ட சமூக ஆர்வலர்னு சொல்றாங்க.
மாரிதாஸ் கைது செய்யப்பட்ட போது மாரிதாஸ் கைது செய்யப்பட்டு சரின்னாரு. kishore k swamy கைது செய்யப்பட்ட போது kishore k swamy கைது செய்யப்பட்டு சரின்னாரு. ஆனா இவர், நாங்கெல்லாம் பேசுறது கருத்து சுதந்திரம் கிடையாது, ஆனா இவர் பேசுறது மட்டும் கருத்து சுதந்திரம்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
என்ஐஏ ரைடு வந்த போது சவுக்கு சங்கர் பேசுறாரு. என்ஐஏ ரைடு வந்து எனக்கு தெரியும், அதிகாரிக்கு தெரியும், உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்? கொலை வெறி ஆயிருவேன் நான், கொலை வெறி ஆயிருவாங்க உண்மையிலேயே. இவர் சொல்றாருங்க, அந்த வழக்கின் போக்கே திருப்ப பாக்குற ரெண்டு ஆண்டு காலமாக விடுதலை புலிகளுடைய ஒரு மூத்த அதிகாரியோடு, லண்டனை சார்ந்த அதிகாரியோடு சாட்டை துரைமுருகன் பேசி கொடுத்து எனக்கு தெரியும். நீ பக்கத்துல உட்கார்ந்து பாத்தியா?
இருக்கிற ஒரு காலை ஒடிக்கிறதுக்கு
நான் ஒன்ன விட்டா தரடா, நான் ஒன்ன விட்டா தரடா. கடப்பாறையா டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்.